ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி DMart போயிட்டு வந்தோம். என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பில்லு பாருங்கள், பெருசாக இருக்குது. பாருங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
இட்லி அரிசி.
ஃபஸ்ட்டு பாருங்கள், இட்லி அரிசி. இட்லி அரிசி பாருங்கள், ஒரு கிலோ நாற்பத்தி மூணு ரூபா போட்டுருக்குறாங்க. இதில் என்னென்ன போட்டுருக்காங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கிலோ நாற்பத்தி மூணு ரூபான்னு போட்டு இட்லி அரிசி இருக்குது. ரைட் ஓகே ரைட் ஓகே அடுத்து பார்க்கலாம்.
சத்தமா பேசுப்பா.
சுண்டல்.
அடுத்து பாருங்கள், சுண்டல் ஒரு கிலோ எண்பத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா போட்டிருக்குறாங்க. Right right okay.
துவரம்
சத்தமாக பேசுங்க.
துவரம் பருப்பு.
ஆ துவரம் பருப்பு துவரம் பருப்பு ஒரு கிலோ
துவரம் பருப்பு
நூற்றி
நூற்றி பதினாறு ரூபா
நூற்றி பதினாலு ரூபா.
நூற்றி பதினாறு ரூபா போட்டிருக்காங்க. நிறையா பேர்த்துக்கு டவுட் இருக்கும், DMart போயிட்டு வந்தால் விலைலாம் கரெக்டாக அதில் இருக்கிற மாதிரியே விலை போடுறாங்களா இல்லை டிஃப்ரெண்ட் ஆகுதான்னு.
பொட்டுக்கடலை.
இதை பார்த்து எல்லாரும் வாங்கிக்கோங்க.
இது பாருங்கள், ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
ரைட், அடுத்து
கோல்டு வின்னர்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோல்டு வின்னரு.
கோல்டு வின்னர் அஞ்சு பாக்கெட்.
நாம் மொத்தம் நீங்கள் கேனாக வாங்கினீங்கன்னா can waste தான். அதனால தான் நம்ம பாக்கெட்டாக வாங்கிட்டோம். பாக்கெட் மொத்தம் அஞ்சு பாக்கெட் வாங்கியிருக்கோம். பாருங்க, கேனாக வாங்கினா எழுநூற்றி அறுபது ரூபா.
ஒரு பாக்கெட்டோட விலை ஒரு பாக்கெட்டோட விலை
இது வந்து அஞ்சு பாக்கெட் வாங்கினா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு தான். நமக்கு பதினஞ்சு ரூபா சேவிங்ஸு.
Wow, super.
பதினஞ்சு ரூபா சேவிங்ஸ். ஓகேங்களா?
வாங்கி ஸ்நாக்ஸ்.
அடுத்து
அடுத்து இப்போ நேட்ஸ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், ஸ்நாக்ஸ் பார்த்துட்டு வந்தோம். இது ரேட் என்ன ரேட் இது பாருங்கள்.
Cheese biscuit.
இது பாருங்கள், எம்ஆர்பி அறுபது ரூபா போட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம கொடுத்தது எவ்வளோன்னு பார்க்கலாம்.
Gulab jamun.
ஆ
நாற்பது ரூபா போட்டுக்கிறாங்க. பரவாயில்ல, எம்ஆர்பி அறுபது, நமக்கு நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து குலாப் ஜாமுன்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸு. அது எம்ஆர்பி என்ன ரேட்டுன்னு பாருங்கள்.
நூற்றம்பது ரூபா போட்டு.
நூற்றம்பது ரூபா, நமக்கு ஐம்பத்தி மூணு ரூபா. பரவாயில்ல. ரைட், அடுத்து பாருங்கள், பவோண்டா.
போண்டா
பவோண்டா பாருங்கள், எம்ஆர்பி என்ன ரேட்டு?
எண்பது ரூபா.
ஒரு எண்பது ரூபா போட்டிருக்கு.
எழுபது
பவோண்டா காணும். இல்லை, இது நிறுத்தி காணும்.
கிட்டாப்பா.
கடை
ஆ
பவோண்டா பாருங்கள், எம்ஆர்பி எண்பது ரூபா போட்டுக்கிறாங்க. நமக்கு DMart ப்ரைஸ் வந்து எழுபது ரூபா தான். பாருங்க போட்டுருக்காங்க. அடுத்து பாருங்கள், செவனப்பு. செவனப் எம்ஆர்பி பாருங்கள்,
நாற்பது ரூபா.
எம்ஆர்பி நாற்பது ரூபா போட்டுக்கிறாங்க. நமக்கு வந்து DMart ப்ரைஸ் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா. அடுத்து பாருங்கள், சோடா வாங்கினோம்.
சோடா
சோடா வந்து பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ போட்டுருக்கு?
எம்ஆர்பி இருபது, பதினஞ்சு.
எம்ஆர்பி இருபது ரூபா, நமக்கு DMart ப்ரைஸ் பதினஞ்சு ரூபா தான்.
அடுத்து பாருங்கள் மில்க் கேக் ரெண்டு
மில்க் ஷேக்
Milking cow.
இது.
Milking cow.
அது பாருங்கள், எம்ஆர்பி வந்து எவ்வளோ? எம்ஆர்பியே காணோம்.
முப்பது ரூபா.
எம்ஆர்பி முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நமக்கு வந்து சாரி எம்ஆர்பி நாற்பது ரூபா, நமக்கு வந்து இருபத்தி ஏழு ரூபா தான் போட்டுக்கிறாங்க.
நாற்பது ரூபா எம்ஆர்பி.
அதனால் ரெண்டு வாங்கியாச்சு.
இதுதான் ஒன்று வாங்கியிருக்கிறேன்.
அடுத்து பாருங்கள் சாக்கோஸ். சாக்கோஸ் வந்து எம்ஆர்பி வந்து பத்து ரூபா,
ரெண்டு பத்து பத்து ரூபா.
ரெண்டு பத்து ரூபா வரும். ஆனால் இது ரெண்டும் வாங்கினது பார்த்தீங்கன்னா எவ்வளோண்ணா
முப்பது ரூபா ரெண்டு நாலு பீஸ்.
பாருங்கள், நாலு ப்ரைஸ் வாங்கினோம், முப்பத்தி ரெண்டு ரூபா, பதினாறு பதினாறு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா.
எழுபத்தி மூணு எம்ஆர்பி.
அடுத்து பாருங்கள் டிஆர்பி எம்ஆர்பி வந்து சோன் பப்படி எம்ஆர்பி வந்து எழுபத்தஞ்சு ரூபா.
சோன் பப்படி எழுபத்தஞ்சி நூற்றம்பது ரூபா.
கொடுத்தது வந்து நமக்கு எவ்வளோ தெரியுங்களா? கொடுத்தது ஐம்பது ரூபாய்க்கு, இரநூறு கிராம் ஐம்பது ரூபாய்க்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் பிஸ்கெட், சாக்லேட் பிஸ்கெட்டு.
சாக்லேட்
இது வந்து எவ்வளோன்னா இருபது ரூபா போட்டுக்கிறாங்க.
அபட்டி.
பதினஞ்சு
ஆனால் நமக்கு வந்து எவ்வளோக்கு கொடுத்தாங்கன்னா
பதினஞ்சு
நமக்கு வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
மில்க் பிஸ்கட் இரநூறுபா.
அடுத்து பாருங்கள் மில்க் பிஸ் பிஸ்கெட்டு
தொண்ணூறுரூவா எம்ஆர்பி.
எம்ஆர்பி வந்து தொண்ணூறுரூவா போட்டுக்கிறாங்க. நமக்கு எவ்வளோ போட்டாங்கன்னு பார்க்கலாங்களா?
அறுபத்தி ரெண்டு ரூபா. அறுபத்தி ரெண்டு ரூபா
பாருங்க, அறுபத்தி ரெண்டு ரூபா போட்டுக்கிறாங்க. பரவாயில்ல, அறுபத்தி ரெண்டு ரூபா.
ரசகுல்லா எம்ஆர்பியே இல்லை, ஆனால் எண்பத்தஞ்சு ரூபா.
அடுத்து பாருங்கள் ரசகுல்லா. இது பாருங்கள், ரேட்டையும் காணோம், ஒன்றையும் காணோம். எம்ஆர்பி கீழே இருக்குது ஃப்ரெண்ட்ஸாக பாருங்கள், கீழே இருக்குது.
இது இல்லை
எம்ஆர்பி வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
எண்பத்தஞ்சு ரூபா.
டிஆர்பி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இது வந்து நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
கிரன்ச்சி
பரவாயில்ல, எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
கைமா ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு.
டென்.
இப்போ நம்ம பாருங்கள் மசாலா டப்பா நம்ம தனியாக வாங்கிட்டோம்.
மசாலா டப்பா
இது அங்கேயே டிமார்ட் ப்ரைஸே பாருங்கள் எழுபத்தி ஒம்பது ரூபா தான். அதே ப்ரைஸ் தான் நமக்கு பில்லுலேயும் போட்டுருக்காங்க, எழுபத்தொம்போது தான்.
இல்லைதான்
அடுத்து பாருங்கள் லப்பர் பேண்டு, நம்ம குட்டீஸ்க்காக லப்பர் பேண்டு வாங்கினோம், முப்பத்தஞ்சு ரூபா போட்டுக்கிறாங்க. நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம்.
அதேதான்
பாருங்கள், அதே முப்பத்தஞ்சு ரூபா தான் போட்டுருக்காங்க. சரிங்களா, ரைட் ஓகே. அடுத்து அடுத்து பாருங்கள் பர்ஃப்யூம் ஒன்று வாங்கினோம். இது வந்து நல்லா இருக்குன்னாங்க. இது வந்து எம்ஆர்பி வந்து ஒன்று இரநூறுவா,
பா.
இரநூத்தி நாற்பத்தொம்போது.
இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா ஒன்று. ஆனால் நாம் வாங்கினது வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா தான். ஆனால் பரவாயில்ல எம்ஆர்பி ரேட்டுக்கு. அடுத்து மெடிமிக்ஸ் சோப்பு, சோப்பு பாருங்கள் எம்ஆர்பி வந்து
மெடிமிக்ஸ் நூற்றி முப்பத்தஞ்சு,
பை த்ரீ கெட் ஒன்னு போட்டுக்கிறாங்க. அப்படிங்கும்போது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா அது வருது. நமக்கு வந்து ரெண்டு எடுத்தோமா, ரெண்டு எடுத்தனாலும் நூற்றி பதினோரு ரூபா தான் ஒரு பேக். அப்படியே பரவாயில்ல, நூற்றி பதினோரு ரூபாய்க்கு.
ஜண்டு பாம்.
அடுத்து பாருங்கள், ஜண்டு பாம் ஒன்று வாங்கினேன். ஜண்டு பாம் எவ்வளோனா முப்பத்தேழு ரூபா. எம்ஆர்பி வந்து நாற்பது ரூபா போட்டுக்கிறாங்க.
தலைவலி சரியா போயிடும்.
எம்ஆர்பி வந்து நாற்பது ரூபா, DMart ப்ரைஸ் வந்து முப்பத்தேழு ரூபா.
படாமே.
தலைவலிக்கும் நல்லாயிருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்குது. பில்லில் இருக்கிற மாதிரியே சேம் அங்கேயும் இருக்குது ரேட்டு. அதே ரேட்டு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, அதனால் ரேட் கன்ஃபார்ம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து சேனலில் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலில் முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.